ஆல். இன்றைக்கு Thursday, நீ வியாழக்கிழமை ரொட்டீன் ஒர்க்கு என்ன பூஜை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாபாவுக்கு என்னென்ன பிரசாதம் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு காலம்பரம் என்ன டிஃபன் என்ன சமையல்னு பார்த்துருவோம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். டிஃபன்னா கோதுமை ரவை உப்புமாங்க. வெங்காயம் இல்லாமல் பாபாவுக்கு நிவேத்தியம் பண்ணணுன்ட்டு பண்ணியிருக்கிறது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ விரத நாட்களில் இப்போ மாலை பட்சம் ஆரம்பிக்க போகிறது. விரதம் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு உப்புமா. அது ஒரு ஷார்ட் வீடியோவாக போடுறேன் பாருங்கள். சூப்பராக அட்டகாசமான ஒரு உப்புமா தாங்க. வெங்காயம் இல்லாமல் நல்லா சூப்பராக டேஸ்டியாக சூப்பராக பண்ணலாம். பீன்ஸ் போட்டு கறி, அப்புறம் வந்து ராகி மாவில் அல்வா பண்ணலான் இருக்கேன் பாபாவுக்கு. அதனால் பிசைஞ்சு ஊற வச்சுருக்கேன். பண்ணும்போது இதை ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். மிளகு ரசம். இப்போ உப்புமா வந்து பையனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவருக்கு வந்து வெறும் சாப்பிட்டா தொண்டையில் இறங்காது. அதனால் அவருக்கு ஊறுகாய் போட்டால் தான் இறங்கும். எதாக இருந்தாலும் ஊறுகாய் போட்டுருணுங்க. நல்லா ஆவக்காய் ஊறுகாய் பண்ணது வீட்டில் பண்ணது தான். ஒரு வருஷம் ஆக போகிறது. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம போடுறத கரெக்டாக போட்டால் ஆவக்காய் ஊறுகாய்லாம் சேஃப்டியாக இருக்கணும். இந்த பீரியட் டைம்லலாம் யூஸ் பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் எடுக்கணுங்க மெயினாக. இப்போ நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஃபனை சாப்பிட்டு வந்துடுவோம். பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. அவருக்கு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களாம் வெறும் தான் சாப்பிடுவாங்க. இப்போ நானும் வெறும் தான் சாப்பிட போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. பாருங்கள், சாதம் வச்சாச்சுங்க. அந்த குக்கர் மேலே இந்த வெண்ணெய் நெய் டப்பா வச்சுருக்கேன் ஹீட்டுக்கு. அது வச்சா சீக்கிரமாகிடும். வெண்ணெய் கடைஞ்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ராகி அல்வாவுக்கு தெளிவாக ஆகட்டும்ன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அல்வா கிளறணும். ரசமானது ரெடியாகிடுச்சு. ஓம வத்த குழம்பு ரெடி, சாதம், கறி, அல்வா எல்லாம் பண்ணி மோர் கடைஞ்சி எடுத்து வெண்ணெய் தனியாக எடுத்து வச்சுட்டு மோரை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்து வச்சாச்சு. அடுப்பெலாம் துடைச்சாச்சு. பாபாவுக்கு சாப்பாடு இப்போ எடுத்து வைக்கணும். பாருங்கள், தட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்து பூஜைக்கு போக போகிறேன். அபிஷேகத்துக்கு எனக்கு தெரிஞ்ச சில பாடல்கள்லாம் பாடிட்டு அதை அப்படியே நான் எப்போதுமே எனக்கு பாபான்னா ரொம்ப பிடிக்கும். பொதுவாக இப்போ எல்லாருக்குமே பாபா ரொம்ப பிடிக்கும். அவரை வந்து எப்படி சொல்கிறது, அவருக்கு என்ன செய்யணும் நம்மளுக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அதன்படி தான் எனக்கு வந்து என் லைஃப்பில் வந்து நான் எது கேட்டாலும் அவர்கிட்ட சீட்டு குழு போட்டு கேட்டு தான் அந்த காரியத்தை செய்வேன். அதே மாதிரி தாங்க இன்னி வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. நம்பிக்கை கண்டிப்பாக உண்மையான நம்பிக்கை இருக்குது. ஷிரடி சாயி துவாரகமாயி பிரசாந்தி வாசி சாயிராம் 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 ஏகநாம் சுந்தரநாம். பாருங்கள், பாபாவுக்கு சொசைக்கு வந்து ரோஜா பூலே போட்டுட்டு அவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு தூபம் தீபம் எல்லாம் சூடம்லாம் காட்டியாச்சு. காக்காய்க்கு சாதம் போட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். நைட் டின்னர் என்னென்னு பாருங்கள், கோதுமை ரவை தோசையும் அப்போ தேங்காய் சட்னியும் அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. இது வந்து ஒரு சளிக்கு தன்மைக்கு இருமல் எல்லாத்துக்குமே டக்குன்னு ஜுரம், எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சிங்கன்னா சட்டுன்னு அப்படியே ரெடியாக ஓ எங்கே ஓடி போச்சுன்னே தெரியாது. கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள்.
அடுப்பெலாம் தொடச்சி பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சு உரக்குத்துறத உரக்குத்திட்டு டிகாஷன் போட்டுட்டு அடுப்பை தொடச்சி கோலம் போட்டு முடிஞ்ச வரைக்கும் நைட்டு வந்து அடுப்பை தொடச்சிட்டு சுத்தமாக இது பண்ணிட்டு தான் நீங்கள் படுத்துக்கணும். ஏன்னா வந்து லட்சுமி தேவியானவர் கண்டிப்பாக வந்து நைட்டில் வந்து கண்காணிப்பாங்கிறது இதெல்லாம் உண்மையானது தான். கூட நம்பிக்கை கிடையாதுங்க. அந்த காலத்தில் வயசானவங்க சொன்னதெல்லாம் அத்தனையும் உண்மை. அதெல்லாம் நம்ம பரிபூர்ணமாக நம்பணும். இந்த Vlog இதோட முடிச்சுக்கிறேன். Good night.